அனைவரையும் எனது காணொளி சார்பாக வரவேற்கிறேன். நாம இப்போ கிளாம்பாக்கம்ல அமைக்கப்பட்டு வர சென்னையோட புதிய புறநகர் பேருந்து நிலையம் பற்றி பார்க்க போறோம். இந்த புதிய புறநகர் பேருந்து நிலையம் ஜிஎஸ்டி சாலையில் வண்டலூருக்கும் ஊரப்பாக்கத்திற்கும் நடுவே கிளாம்பாக்கம் என்ற பகுதியில் அமைக்கப்பட்டு வருகிறது. நீங்க பார்க்குற கூகுள் வரைபடத்தில் அரைவட்ட வடிவிலான இடம் தொலைதூர பேருந்துகளுக்கான நிறுத்துமிடமாகவும், அதற்கு பக்கத்தில் இருக்கிற இடம் எம்டிசி பேருந்துகளுக்கான நிறுத்துமிடமாகவும் அமையவிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை முதல் புறநகர் பேருந்து நிலையம் பிராட்வேல இருந்தது. அந்த பகுதியில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் காரணமாக கோயம்பேட்டிற்கு மாற்றப்பட்டது. கோயம்பேடு பேருந்து நிலையம் நூற்றி மூன்று கோடி மதிப்பில் இரண்டாயிரத்தி இரண்டில் மக்களின் பயன்பாட்டிற்கு வந்தது. இந்த பேருந்து நிலையத்தில் முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவிலான இடம் அரசு பேருந்துகளுக்கான நிறுத்தும் இடமாகவும், கோயம்பேடு சந்தைக்கு எதிரே உள்ள ஆறு புள்ளி எட்டு ஏக்கர் பரப்பளவிலான இடம் தனியார் பேருந்துகளுக்கான, அதாவது ஆம்னி பேருந்துகளுக்கான நிறுத்துமிடமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த இடத்துலையும் பேருந்துகள் மூலமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுறதுனால ஆந்திரா, தெலுங்கானா போகிற பேருந்துகள், குறிப்பாக திருப்பதி, நெல்லூர், ஹைதராபாத் போன்ற இடங்களுக்கு போகிற பேருந்துகளுக்காக மாதவரம் புறநகர் பேருந்து நிலையம் ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து கோடி மதிப்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. இந்த பேருந்து நிலையம் எட்டு ஏக்கர் பரப்பளவில் இரண்டு அடுக்குகளாக அமைக்கப்பட்டது. தற்பொழுது தென்மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகளுக்காக ஜிஎஸ்டி சாலையின் அருகே உள்ள கிளாம்பாக்கத்தில் புதிய புறநகர் பேருந்து நிலையம் ரூபாய் முன்னூற்றி எழுபத்தி மூன்று புள்ளி ஏழு நான்கு கோடி மதிப்பில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அடிக்கல் நாட்டப்பட்டது. அதே சமயம் சென்னைக்கு கிழக்கே காஞ்சிபுரம், வேலூர், கிருஷ்ணகிரி, ஹோசூர், பெங்களூர் போன்ற இடங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகளுக்காக திருமழிசை அருகே குத்தம்பாக்கம் என்ற இடத்தில் நான்காவது புறநகர் பேருந்து நிலையம் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் முன்னூற்றி பதினான்கு கோடி மதிப்பில் அமைக்கப்பட்டு வருகிறது. கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் மோசமான பராமரிப்பு காரணமாக இந்த மாதவரம், கிளாம்பாக்கம், குத்தம்பாக்கம் ஆகிய மூன்று பேருந்து நிலையங்களும் அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் நிர்வகிக்கப்படும். அதன்படி இந்த மூன்று பேருந்து நிலையங்களும் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டு அங்குள்ள வணிக வளாகங்களின் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் அரசாங்கத்திற்கான தொகையை செலுத்தி ஒப்பந்த காலம் முடிந்த பிறகு அரசாங்கத்திடமே ஒப்படைப்பதேயாகும். இதன் மூலம் இந்த மூன்று பேருந்து நிலையங்களும் தூய்மையான சூழலை கொடுக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கோயம்பேடு பேருந்து நிலையம், மாதவரம் பேருந்து நிலையம் தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் அமைக்கப்பட்டது. மேலும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தால் அமைக்கப்பட்டு வருகிறது. கிளாம்பாக்கம், குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும்போது கோயம்பேடு பேருந்து நிலையம் முழுமையாக இடிக்கப்பட போகிறது. அதற்காக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்கும் இடத்தை வணிக வளாகம், பூங்கா, வேறு பயன்பாட்டிற்கு பயன்படுத்த ஆலோசனை வழங்கும் கன்சல்டன்ட் நிறுவனம், அதாவது ஒரு ஆலோசனை நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கும் பணியில் இறங்கியுள்ளது. கிளாம்பாக்கம், குத்தம்பாக்கம் பேருந்து நிலையங்கள் சூரிய மின் உற்பத்தி மையமாக அமையவிருப்பதாக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த சூரிய மின்சக்தி மூலம் கிடைக்கும் மின்சாரத்தை மின்சார வாகனங்களுக்கு பயன்படுத்த முடியும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சூரிய மின்சக்தி மூலமாக தினசரி பத்தொன்பதாயிரத்தி இருநூறு யூனிட் மின்சாரமும், குத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சூரிய மின்சக்தி மூலமாக தினசரி பத்தாயிரத்தி நானூறு யூனிட் அளவிலான மின்சாரமும் உற்பத்தி செய்ய முடியும். மேலும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கிடைக்கும் சூரிய மின்சக்தி மூலமாக நாற்பது மின்சார பேருந்துகள், எட்நூறு மின்சார கார்களுக்கு மின்சாரம் வழங்க முடியும் என சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இங்கு கிடைக்கும் மின்சாரத்தை தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு வழங்க திட்டமிட்டுள்ளது. இதனால் இந்த பேருந்து நிலையங்களின் சுற்றுவட்டார பகுதிகளில் மின்சாரம் வழங்க முடியும். இந்த இரண்டு பேருந்து நிலையங்களிலும் சோலார் தகடுகள் அமைக்கப்படுவதால் பூஜ்ஜியம் கார்பன் வெளியீடு இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. வாங்க இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எந்த அளவுக்கு கட்டி முடிச்சிருக்காங்கன்றதை பார்க்கலாம். நாம இப்போ செங்கல்பட்டுல இருந்து தாம்பரம் பக்கமா போய்கிட்டு இருக்கோம். இந்த கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம் நாற்பத்தி நான்கு புள்ளி ஏழு நான்கு ஏக்கர் இடத்தில் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் சதுர அடி கட்டுமான பரப்பளவில் மொத்தம் நான்கு தளங்கள் கொண்டு அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் இரண்டு அடித்தளங்கள் கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடமாகவும், தரைதளத்தில் கடைகள் மற்றும் பயணிகளுக்கான வசதிகள் உள்ள இடமாகவும், முதல் தளத்தில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களின் ஓய்விடமாகவும் வரவிருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்தில் நூற்றி முப்பது அரசு பேருந்துகளும் எண்பத்தைந்து தனியார் பேருந்துகளும் நிறுத்த முடியும். மேலும் மூன்று புள்ளி ஒன்பது ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் துணை உறைவிட பேருந்துகளும் நிறுத்த முடியும். அதே சமயம் ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது ஏக்கர் பரப்பளவிலான இரண்டு அடித்தளங்களில் இருநூத்தி எழுபத்தைந்து கார்களும் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு இருசக்கர வாகனங்களும் நிறுத்த முடியும். இந்த புதிய பேருந்து நிலையத்தில் இரண்டாயிரத்தி பதினான்கு சதுர மீட்டர் பரப்பளவில் பொதுமக்கள் தங்கும் வளாகம், ஆயிரத்தி நானூற்றி இரண்டு சதுர மீட்டர் பரப்பளவில் நாற்பது சிறுகடைகள், நானூற்றி இரண்டு சதுர மீட்டர் பரப்பளவில் இரண்டு உணவகங்கள், பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து நான்கு ஏக்கர் பரப்பளவில் தீ கட்டுப்பாட்டு சேவை மையம், பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது எட்டு ஏக்கர் பரப்பளவில் துணை மின் நிலையம், பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஆறு ஏக்கர் பரப்பளவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படுகிறது. அதே சமயம் தரைதளத்தில் தாய்மார்கள் பாலூட்டும் அறை, மருத்துவ மையம், மருந்தகம், இரண்டு சரக்கு அறை, பொருள் வைப்பு அறை, ஏடிஎம், நான்கு கழிவறை பகுதிகள், ஒரு சிசிடிவி கண்காணிப்பு அறை, ஆறு மின் அறை மற்றும் கட்டுப்பாட்டு அறை, இருபது பயணச்சீட்டு அலுவலகங்கள், மூன்று போக்குவரத்து அலுவலகங்கள், மூன்று நேர காப்பாளர் அலுவலகங்கள் மற்றும் நூறு ஆண்கள் மற்றும் நாற்பது பெண்கள் தங்குவதற்கு தனித்தனி விடுதிகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பேருந்து நிலையத்தின் முதல் தளத்தில் முன்னூற்றி நாற்பது ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தங்குவதற்கு நான்கு விடுதிகள் அமைக்கப்படுகிறது. இந்த பேருந்து நிலையத்தில் தொலைதூர போக்குவரத்திற்கான பேருந்து நிறுத்தம் பதினான்கு ஏக்கர் பரப்பளவில் ஆறு விரல்கள் போன்ற அமைப்பில் ஒரு விரலில் பதினான்கு நடைமேடை என்ற வீதத்தில் அமைக்கப்படுகிறது. இதுவே கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மூன்று விரல்கள் போன்ற அமைப்பு உள்ளது. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தொலைதூர போக்குவரத்திற்கான பேருந்து நிறுத்தமிடம் இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கிறது. இதனால் இங்கு ஒரே நேரத்தில் நூற்றி முப்பது அரசு பேருந்துகளும் எண்பத்தைந்து தனியார் பேருந்துகளும் நிறுத்த முடியும். மேலும் ஏழு புள்ளி நான்கு ஏக்கர் பரப்பளவில் மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கான நிறுத்துமிடம் ஏற்கனவே அமைக்கப்பட்டு தற்பொழுது தயார் நிலையில் உள்ளது. அதே சமயம் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பேருந்துகளுக்கான பராமரிப்பு பணிமனையும் அமைக்கப்பட்டு வருகிறது. இப்போ நம்ம கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்திற்கு வந்திருக்கோம். நீங்க பார்க்குற இதுதான் புதிய புறநகர் பேருந்து நிலையத்திற்கான நுழைவு வாயில். பேருந்து நிலையம் அமைக்கப்படுற இடத்துல காணொலி எடுக்க அனுமதி கிடைக்காததுனால வெளியே இருந்து எடுத்திருக்கிறேன். அதனால கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
இந்த பேருந்து நிலையம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும்பொழுது இதை பற்றிய காணொலியை நம்ம சேனலில் பதிவேற்றம் செய்வேன். நீங்கள் பார்க்குற இந்த பாதை இரண்டு அடித்தளங்களுக்கு செல்கிறது. அந்த இடத்தில் தான் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களுக்கான நிறுத்துமிடம் வரப்போகிறது. அதே சமயம் இரண்டு அடித்தளங்களிலிருந்து தரைதளத்திற்கு வர ஏதுவாக படிக்கட்டுகள், நகர படிக்கட்டுகள், லிப்ட் வசதிகளும் செய்யப்படுகிறது. இந்த பக்கம் பெயர் பலகையில் பெயர் பொறிக்கிறதுக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் மாநகர் போக்குவரத்து கழக பேருந்திற்கான பேருந்து நிறுத்தம் ஏற்கனவே அமைக்கப்பட்டு தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பக்கம் தான் எம்டிசி பேருந்துகள் பேருந்து நிலையத்துக்கு உள்ள போற வழியா இருக்க போகுது. ஜிஎஸ்டி சாலைக்கு பக்கத்திலேயே இந்த ஏழு புள்ளி நான்கு ஏக்கர் பரப்பளவிலான எம்டிசி பேருந்துகளுக்கான பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் எந்த பக்கத்திலிருந்து தான் எம்டிசி பேருந்துகள் பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வரப்போற வழியா இருக்க போகுது. நீங்க பார்க்குற இந்த பாதை தான் இரண்டு அடித்தளங்களிலிருந்து கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் வெளியே வரப்போற வழியா இருக்க போகுது. இந்த பாதையில் மீதம் உள்ள கட்டுமான பணிகள் முடிக்க வேண்டியிருக்கிறது. கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்தை கூகுள் வரைபடத்தில் காட்டியிருக்கேன். இதுல மஞ்சள் நிறத்தில் தெரிகிறது ஜிஎஸ்டி சாலை. அம்பு குறியிட்டு காட்டியிருக்க இந்த வழி தான் ஜிஎஸ்டி சாலையிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தொலைதூர பேருந்து நிறுத்தத்திற்கு செல்லும் வழி. இதுல ஆறு விரல்கள் போன்ற இருக்கிற இந்த அமைப்பு தான் தொலைதூர பேருந்துகளுக்கான நிறுத்துமிடம். இந்த வழி கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கான இரண்டு அடித்தளங்களுக்கு செல்லும் வழி. இந்த பக்கம் எம்டிசி பேருந்துகள் ஜிஎஸ்டி சாலையிலிருந்து பேருந்து நிலையத்திற்கு செல்லும் வழி. அதே மாதிரி இந்த பக்கம் எம்டிசி பேருந்துகள் பேருந்து நிலையத்திலிருந்து ஜிஎஸ்டி சாலைக்கு வருவதற்கான வழி. இந்த வழி பேருந்து நிலையத்தில் இருக்கிற இரண்டு அடித்தளங்களில் இருந்து கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் ஜிஎஸ்டி சாலைக்கு வருவதற்கான வழி. ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த கிளாம்பாக்கம் புதிய புறநகர் பேருந்து நிலையம் எம்டிசி பேருந்துகளுக்கான முனையம் முழுமையாக முடிக்கப்பட்டிருக்கிறது. தொலைதூர பேருந்துகளுக்கான முனையத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் பேருந்து நிலைய நுழைவு வாயில், பேருந்து நிலைய கட்டிடங்கள், இரண்டு அடித்தளங்களிலிருந்து சாலைக்கு வருவதற்கான பாதை முடிக்க வேண்டியுள்ளது. தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகளுக்கான இந்த புதிய புறநகர் பேருந்து நிலையம் இந்த வருடம் மார்ச் மாதம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என தமிழக அரசு தரப்பில் சொல்லப்படுகிறது. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வரணும்னா எம்டிசி பேருந்து நிறுத்தம் பக்கத்திலேயே இருக்கிறது. ஊரப்பாக்கம் ரயில் நிலையம் இங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதே சமயம் மெட்ரோவில் நீல நிற வழித்தடத்தில் உள்ள விமான நிலையத்தில் இருந்து இந்த பேருந்து நிலையத்திற்கு மெட்ரோ ரயில் நீட்டிப்பு பணி ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு கோடியில் பதினைந்து புள்ளி மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் செயல்படுத்த சிஎம்ஆர்எல் திட்டமிட்டுள்ளது. இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தில் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் இடைவெளியில் பதிமூன்று மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. குறிப்பாக Pallavaram, Chromepet, Thiruvika Nagar, Tambaram, Irumbuliyur, Perungalathur, R M K Nagar, வண்டலூர், வண்டலூர் உயிரியல் பூங்கா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் போன்ற இடங்களில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையம் கிளாம்பாக்கம் மெட்ரோ நீட்டிப்பு திட்டத்தோட தற்பொழுதைய நிலை. இந்த திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கை தற்பொழுது பரிசீலனையில் உள்ளதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் இந்த பேருந்து நிலையம் நிறைவடைந்து விட்டால் மக்கள் விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு நாற்பது நிமிடங்கள் சென்றுவிட முடியும். இதுவே இந்த பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு புறநகர் ரயிலில் ஒரு மணி நேரத்தில் செல்லலாம். அதாவது இந்த மெட்ரோ ரயில் வழித்தடம் புறநகர் ரயில் வழித்தடத்திற்கு சமாந்தரமாக செல்வதால் தற்போது இந்த திட்டம் பரிசீலனையில் உள்ளது. இறுதியாக பார்க்கும்பொழுது இந்த கிளாம்பாக்கம் புதிய புறநகர் பேருந்து நிலையம் சோலார் தகடுகள் கொண்டு அமைக்கப்படுவதாலும் அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் நிர்வாகம் கொண்டு வரப்படுவதாலும் மும்பை விமான நிலையம், பெங்களூர் பையப்பன்ஹள்ளி ரயில் நிலையம் போன்று சென்னைக்கு இந்த புதிய புறநகர் பேருந்து நிலையம் உலக தரத்திலான வசதிகள் இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. என்னுடைய இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.